ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் தன்னை மன்றாடி அவரிடம் கூட்டிச் செல்ல இருந்த அழகம்மைக்கு அவர் எழுதிய கடிதத்தையும் அதன் விளக்கங்களையும் நாம் பார்த்தோம். இருபதாம் நூற்றாண்டு பிறக்க ஒரு வருடமே பாக்கியிருந்தது. அந்த இருபதாம் நூற்றாண்டில் உலகம் பல யுத்தங்களை பார்க்கப் போகின்றது. மனிதர்கள் பூச்சிகளைப் போல மடியப் போகின்றார்கள். பஞ்சமும் இயற்கை சீற்றமும் உலகை தத்தளிக்க வைக்கப் போகின்றன. அந்த இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஸ்ரீ ரமண மகரிஷி என்று பிற்பாடு அழைக்கப்பட போகும் பாலசுவாமி பவ பவள குன்றை விட்டு விருபாட்சி குகைக்கு நகர்ந்தார். திருவண்ணாமலையின் கிழக்கு பகுதியில் பல குகைகள் இருந்தன. அதில் ஒரு குகைக்கு விருபாட்சி குகை என்று பெயர். கர்நாடகத்தைச் சேர்ந்த விருபாட்சி தேவர் என்கின்ற வீர சைவ துறவி அங்கு வசித்து வந்ததால் அந்த குகைக்கு விருபாட்சி குகை என்று பெயர் வந்தது. பாலசுவாமி அங்கே போக கூடவே பழனிசாமியும் போனார். பழனிசாமி கீழே ஊருக்கு போய் உணவு யாசித்து வர அதை இருவரும் பங்கிட்டு உண்பார்கள். நாளாக நாளாக அங்கேயும் கூட்டம் அதிகரித்தது. மலையில் ஏறி பாலசுவாமிக்கு எதிரே உட்கார்ந்து சில நேரம் அவரோடு பேசி சந்தேகங்களை தெளிந்து கொள்ளலானார்கள். வேறு சிலர் கட்டுச்சாத கூடையுடன் அங்கே வந்து உணவு முடித்துவிட்டு சுவாமியை தரிசித்துவிட்டு அவர் இருப்பிடத்தில் ஒரு மலர்ச்சியை உணர்ந்து அந்த மலர்ச்சியோடு ஊருக்கு திரும்பி போனார்கள். ஒரு முனை உணர்ந்தவர்கள் அந்த அனுபவ செழிப்பு காரணமாக மறுபடியும் வந்து நின்றார்கள். எந்த கேள்வியும் இல்லாமல் வெறுமே கைகூப்பி பணிந்து வணக்கம் சொல்லி விலகி நின்று அவரையே பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த சூழ்நிலையை சுற்றுப்புறத்தை நன்கு உணர்ந்து அங்கே மிகுந்த அமைதியை அனுபவித்தார்கள். நெருங்கிய நண்பர்களுக்கு சொல்லி அவர்களையும் அழைத்து வந்தார்கள். இப்படி சொல்லி சொல்லியே கூட்டம் பெருகியது. வந்த எல்லோருக்கும் உணவு கொடுப்பது நல்லது என்று பாலசுவாமிக்கு தோன்றியது. பழனிசுவாமியும் அதற்கேற்றாற் போல உணவை யாசித்து எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து வந்தார். அப்படி கொடுக்கும்படியாகவே உணவு தாராளமாக கிடைத்தது. ஆஹா, இது என்ன அதிசயம் என்று யாரும் கொண்டாடவும் இல்லை. அந்த அதிசயத்தை அலட்சியப்படுத்தவும் இல்லை. ஒரு ஞானி இருக்கும் இடத்தில் எல்லாவித சௌகரியங்களும் சௌகரியங்களும் தானாக வந்து சேரும் என்பதை உணர்ந்து அனுபவித்தார்கள். சிக்கி சீரழிகின்ற மனமே பிரச்சனையிலிருந்து விடுபட்டு மெல்ல வெளியேறி தன்னையும் தன் பிரச்சனைகளையும் பார்க்க ஆரம்பிக்கின்ற போது வயிற்றுக்கு இரண்டு கவலம் சோறு கிடைப்பதா கடினம். சோறு கிடைத்தது, நல்ல தரிசனம் கிடைத்தது, வந்தவர்களுக்கெல்லாம் உள்ளே ஒரு அன்பு மலர்ந்தது. எல்லா மனிதர்களும் ஒன்று போல இருப்பார்களா? கார்த்திகை மாதம் தீபத் திருவிழா நடக்கும்போது கூட்டம் அதிகம் இருக்கும். அந்த கூட்டம் இந்த மலையில் இவர் இருக்கின்றார், அந்த குகையில் அவர் இருக்கின்றார் என்று பட்டியலிட்டு கொண்டு ஒவ்வொரு கோயிலாக ஒவ்வொரு குகையாக ஏறி இறங்கி வரும். அப்படி வருகின்ற மக்களிடம் தலைக்கு காரணா வசூலித்து பாலசுவாமியை தரிசனம் செய்துவிக்க ஒருவர் மும்முரமானார்.
விருபாட்சி குகைக்கு தானே உரிமையாளர் என்று அவர் சொல்லிக் கொண்டார். அதனால் காலனா வசூலிக்கின்ற உரிமையும் தனக்கு இருப்பதாக நடந்து கொண்டார். வந்த பக்தர்கள் காலனா கொடுத்துவிட்டு பக்தி சக்தியோடு பாலசுவாமியை தரிசித்து விட்டு போனார்கள். பாலசுவாமி உள்ளே இருக்கும்போது காலனா காலனா கொடுத்திருக்கின்றேனே, சுவாமியை வெளியே வர சொல்லுங்கள் என்று சிலர் பேசினார்கள். பாலசுவாமிக்கு இது வருத்தம் கொடுத்தது. குகையில் இருந்தால்தானே அவர் காசு வசூலிக்கின்றார் என்று குகையை விட்டு வெளியே வந்து மரத்தடியில் அமர்ந்து கொண்டார். ஆனால் உரிமையாளர் அப்பொழுதும் காலனா வசூலித்தார். அவரை அதட்டவோ மறுத்து பேசவோ பாலசுவாமிக்கு விருப்பமில்லை. இங்கு இருப்பதால் தானே கேட்கின்றார் என்று விருபாட்சி குகையிலிருந்து கீழே இறங்கி குகை நமச்சிவாயம் கோயிலுக்கு போனார். மக்கள் கூட்டம் அந்த பக்கம் திரும்பியது. விருபாட்சி குகைக்கு யாரும் வரவில்லை. உரிமையாளர் திகைத்து போனார். தன் தவறு புரிந்து ஓடிப்போய் பாலசுவாமியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, இனிமேல் இப்படி வசூலிக்க மாட்டேன், நீங்கள் அங்கு வந்து தங்கியிருங்கள் என்று கேட்டுக்கொண்டார். நீ அப்படி செய்தாயே, இப்போது புத்தி வந்ததா என்றெல்லாம் பாலசுவாமி கொக்கரிக்கவில்லை. அப்படியா, இனிமேல் வசூலிக்க மாட்டாயா, சரி என்று சொல்லி மறுபடியும் விருபாட்சி குகைக்கு வந்துவிட்டார். இதுதான் ஞானியின் அடையாளம். தான் ஒரு பாடம் நடத்தியதாக கூட அந்த ஞானிக்கு உள்ளே கர்வம் தோன்றவில்லை. எவருக்கோ படிப்பினை நடத்தினோம் என்ற எண்ணம் கூட எழவில்லை. காசு வசூலித்தாயா, நகர்ந்து விட்டேன். வசூலிக்க மாட்டாயா, வந்து விட்டேன். நெல் முனையளவும் கர்வமில்லாத உத்தம புருஷனாக இருந்தார் பாலசுவாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை இருபத்தி மூன்று வருடங்கள் திருவண்ணாமலையின் கிழக்கு பக்கம் பல்வேறு குகைகளில் அவர் வாழ்ந்து வந்தார். சம்பவங்களின் அடுக்காக நகர்ந்த அவர் வாழ்க்கை இங்கே முற்றுப்பெற்றது. பூரண ஜோதியாக குளிர் நிலவாக அவர் அங்கே வீற்றிருக்க, அவரால் ஈர்க்கப்பட்ட அன்பர்களின் தெளிவானவர்கள் அவரோடு மெல்ல சம்பாஷணைகளில் இறங்கினார். என்ன கேட்க வேண்டும் என்று தெரிந்தவர்கள் அவரிடம் சிறிது நாட்கள் அமைதியாக வீற்றிருந்து மெல்ல மெல்ல கேள்விகளை எழுப்பினார்கள். ஆன்மீக புத்தகங்களை கொண்டு வந்து கொடுத்து அவரை படிக்கச் சொல்லி தாங்களும் படித்து இன்னும் அதிகம் தெரிந்து கொள்ள அவரிடம் வினாக்களை எழுப்பினார்கள். மிக கடினமான ஒரு தத்துவத்துக்கு மிக எளிதாக தெள்ளந்தெளிவாக அவர் பதில் சொன்னார். அறிவின் கூர்மையோடு புத்தகங்களை படித்து அனுபவ தெளிவோடு அவர் தன்னை விளக்கினார். அவர் மேடையேறி பெரிதாக உரையாடவில்லை, நீட்டி முழக்கி உபன்யாசம் செய்யவில்லை. பல நேரம் அவர் இருப்பும் பார்வையுமே பல கேள்விகளுக்கு பதிலாக இருந்தன. பல பக்தர்கள் தங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்களை அவருடைய சன்னதியில் எதுவும் பேசாமலேயே தெரிந்து கொண்டார்கள். தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.